ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரீசெண்டாக வந்து Lokesh Kanagaraj அவர்கள் வந்து நிறைய பேருக்கு இன்டர்வியூ கொடுத்துட்டு இருக்காரு. அதில் வந்து பார்த்தோம், நம்ம லாஸ்ட் டைம் பார்த்ததில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா leo படத்தில் ஃப்ளாஷ்பேக் வந்து எக்ஸ்பெரிமெண்டலாக நான் பண்ணேன், அது வந்து கொஞ்சம் வந்து எனக்கு வந்து மிஸ்டேக்காக ஆயிடுச்சு அப்படிங்கிறத, சொதப்பிருச்சு அப்படிங்கிறத சொல்லியிருந்தார். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா leo பற்றி தான் திருப்பியும் பேசியிருக்காரு. என்ன பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமாக சொல்லியிருக்கிறது என்னென்னா, அவர் இயக்கிய படங்கள், அதாவது மாநகரத்துலேருந்து leo வரைக்கும் அவர் சொல்லியிருக்காரு. அதில் வந்து most rewatch value உள்ள படங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா leo தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ எனக்கு வந்து leo வந்து அந்த அளவுக்கு வந்து ரீவாட்ச் வேல்யூ வந்து கொடுத்துருக்கு. ஈவன் குழந்தைங்க கூட அதை வந்து விரும்பி பார்த்துருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு ரெஸ்பான்ஸ் கிடச்சிருக்கு லியோக்கு. ஸோ அதனால தான் வந்து leo 2 மேலே அவ்வளோ ஆர்வமாக இருக்காங்க எல்லாருமே. ஸோ உண்மை தான் அது, தளபதியன்ஸ் முதல் எல்லாருமே வந்து leo 2 மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்க தான் செய்யுது. ஸோ அதை தான் அவர் வந்து சொல்லியிருக்காரு. மேலும் வந்து அவர் ஷேர் பண்ணியிருக்கிறது என்னென்னா, leo படத்தில் வந்து மோஸ்ட் ஃபேவரட் மூமெண்ட் என்ன பார்த்தீங்க அப்படின்னா, தளபதி அவர்கள் வந்து த்ரிஷா கிட்ட வந்து தன்னை வந்து ப்ரூவ் பண்ணுவார், நான் வந்து பார்த்திபன் தான் அப்படிங்கிறது. அந்த சீன் வந்து வேறு லெவலில் பண்ணியிருப்பார். சிங்கிள் டேக்கில் அது முடிச்சிருக்காரு. ஸோ 6 நிமிஷமாக அந்த சீன் வந்து பண்ணியிருப்பார். அதை வந்து கம்ப்ளீட்டாக வந்து சிங்கிள் டேக்லேயே முடிச்சது வந்து என்னோட most favourite moment in leo படம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ எங்கே போனாலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா லோகி அவர்கள் leo பற்றி தான் பேசுகிறாரு, தளபதியை பற்றி பேசுகிறாரு. ஸோ மோஸ்ட்டாக வந்து அவர் வந்து ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்காரு மாஸ்டர் 2 leo 2 எடுக்கிறதுக்கு. ஏன் தளபதி அண்ட் ஸ்விங் நாங்கள் கூட வந்து பயங்கரமாக எதிர்பார்த்துட்ருக்கோம். தளபதியோட அடுத்த களம் வந்து கண்டிப்பாக வந்து leo 2 இல்லை மாஸ்டர் 2 இருக்கும். ஏன்னா வந்து பார்த்தீங்க அப்படின்னா சீக்வல் எதுவுமே வந்து தளபதி அவர்கள் வந்து நடிக்கவே இல்லை. அதாவது பார்ட் 2 மூவிஸ் வந்து எதுவுமே பண்ணலை. ஸோ ஏதாவது ஒன்று பண்ணார் அப்படின்னா வேறு லெவல் சம்பவமாக இருக்கும். அதுவும் leo 2க்கு வந்து மோஸ்ட் ரெஸ்பான்ஸ் வந்து வேறு லெவலில் இருக்குது, ரிசப்ஷனும் பயங்கரமாக இருக்குது. ஸோ லோகி அவர்களும் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு தளபதியோட ஓகேங்கிற பதிலுக்காக leo 2க்காகவும். ஸோ இந்த மாதிரி தளபதி அப்படி தெரிஞ்சுக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Filma channel subscribe பண்ணுங்கள். Thank you.